பசவ தர்மத்துல பல சிறப்புகள் உண்டு. இந்த மண்ணுலகை பற்றிய விளக்கத்தை கொடுக்குது. ஆண் பெண் சமத்துவத்தை பத்தி பசவ தர்மம் ரொம்ப ஆழமாக அதனுடைய ஞானங்களை சொல்லுது. காயக்கம் ஈர தொழில் கூட பக்திக்கு சமமாக, ஒரு பூஜைக்கு சமமாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கூட பசவ தர்மம் நமக்கு சொல்லி கொடுக்குது. எவ்வளவு நல்லது இருக்கோ அவ்வளவு எதுவும் இருக்கும், கெட்டது இருக்கும்.
கெட்டதும் இருக்கு,
ஏன்னா அந்த கெட்டது இருக்கிறதுனால தான் நல்லதுக்கு இங்க என்ன இருக்கு, மதிப்பு இருக்கு.
மதிப்பு இருக்கு. ஐயா, இந்த மண்ணுலகத்துல நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பார்க்குறோம். நல்லவங்க தான் நிறைய சோதனைக்கு உள் ஆளாகிறாங்க. அதுவும் இல்லாம அவங்க தான் நிறைய கஷ்டப்படுறாங்க. அது ஏன்? அதோட காரணம் என்ன?
கண்டிப்பாக ஆஹ் இது எல்லா நல்லவர்கள்ட்டையும் இந்த கொஸ்டின் இருக்கும்.
அதனாலதான் நான் கேட்டேன்.
அப்ப நீங்க நல்லவர்ன்றீங்க.
இல்ல, நல்லவங்க சார்பா நான் கேட்கிறேன்.
சரி சரி, வெரி குட். இப்ப என்னன்னா நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். சிவஞானிகள் இந்த மண்ணுலகத்தை என்னன்னு சொல்றாங்கன்னா இறைவனின் பட்டறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பட்டறைக்கு போகக்கூடிய இரும்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா துருபிடிச்சதா தான் இருக்கும், கசடுகள் கலந்ததாக இருக்கும். அந்த பட்டறை என்ன செய்யுது? அந்த துருபிடிச்சதை அது நல்லா வேக வச்சு அடிச்சு உருக்கி பல வேலைகளை செஞ்சு அதை சுத்தமாக்குது. ஆக இங்கே அதே போல இந்த மண்ணுலகம் இறைவனின் பட்டறை. இங்க நம்மை போன்ற மனிதர்கள் எல்லாம் இங்க இறைவன் கொடுக்கிற அந்த அடி உதை கஷ்டம் நஷ்டம் எல்லாம் பட்டு நம்ம நம்மளை திருத்திக்கிட்டே போகணும். இப்போ நல்லவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனிடமும் இரண்டு வகையான குணங்கள் உண்டு. எல்லோருகிட்டையும் தீய குணங்களும் இருக்கும், ஒரு பக்கத்துல நல்ல குணங்களும் இருக்கும். இப்ப நான் கூட என்னுடைய முதலாவது ஒரு புத்தகம் எழுதின பசவ தர்மம் அப்படின்னு, அதுல கூட ஒரு தலைப்புல ஒண்ணு நான் எழுதியிருந்தேன், குப்பை தொட்டியும் முத்துக்குவியலும் அப்படின்னு. படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்காங்க.
இல்ல வாங்கி படிங்க, நல்லா இருக்கும். குப்பை தொட்டியும் முத்துக்குவியலும்.
முத்துக்குவியலும்
இப்போ ஒரு குப்பை தொட்டி இருக்கு, பக்கத்துல போனா துர்நாற்றம், ஆனா அதுக்குள்ள நிறைய முத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஃபுல்லா நாட்டம் அடிக்கும்,
துர்நாற்றம் தெரியுமோ? என்ன பண்ணுவோம்?
உடனே போய் எடுத்துருவோம்.
எடுத்து நோண்டி எடுத்துருவோம் இல்லையா? அது போல ஒவ்வொரு மனிதனிடத்திலும் தீய குணங்களும் உண்டு, நல்ல குணங்களும் உண்டு. நல்லவன் நல்ல குணத்தை காட்டுறான், தீயவன் தீய குணத்தை காட்டுறான்.
தீய குணங்களை
இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, தீயவங்கிட்ட நல்ல குணம் இல்லைன்னு அல்ல, அவங்கிட்ட அந்த நல்ல குணங்கள் எல்லாம் ரொம்ப ஆழத்துல முத்து உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு, அத மேல எடுக்கணும்.
மேல குப்பையா இருக்கு.
ஆக இந்த நல்லவன்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் இருக்கு இல்லையா,
ஆமா.
அவனுக்கு தான் பல சோதனை வருது, பல கஷ்டங்கள் வருது. அப்பவும் அவன் என்ன பண்றான்? சத்தியத்தை மறப்பதில்லை, சத்திய வழியில தான் அவன் நடக்கிறான். மாறுறானா? உண்மையை தான் பேசுறான். அவன் பொறாமைப்படுறது இல்லை, அன்பு காட்டுறான்,
இன்னும் சொல்ல இன்னும் சொல்ல போனா இந்த குணங்களாலே தான் அவன் நிறைய சோதனைக்கு உள்ளாக
பொறுமையோட இருக்கிறான், சோதனைக்குள்ளாகிறான். அந்த குணங்களை அவன் வெளிப்படுத்துறதுனாலதான் சோதனைக்கு உள்ளாகிறான். ஆனா அவன் அந்த மாதிரி காட்டி காட்டி வாழ்றதுனாலதான் தீயவர்களும் அவனை பார்ப்பாங்க. அவர்களை பார்த்து ஏன் இப்படிப்பட்ட ஒருவன் நல்ல குணங்களை காட்டி சிறப்பா வாழ்றானே, கஷ்டப்பட்டாலும் நல்லவனாக வாழ்றானே என்ற ஒரு பாடத்தை அவங்க கத்துக்கிறாங்க. கண்டிப்பாக தீயவர்களை பரிவர்த்தனை செய்யவே நல்லவர்கள் கஷ்டப்படுறாங்க. இப்ப நீங்க நல்லவனா நல்லவரா இருந்தா கஷ்டப்படுங்க. ஏன்னா உங்களை பார்த்து ஒரு நாலு பேரு அந்த நல்ல குணத்தை கத்துக்கணும். இப்ப நம்ம இதையே நான் சொல்றேன், ராமாயணம் மகாபாரதம் இதுல எல்லாம் நிறைய நல்லவர்கள் பிறந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க,
நிறைய பட்டிருக்காங்க.
நிறைய பட்டிருக்காங்க. நம்ம பசவாதி சரணர்களை எடுத்துக்கோங்க, பக்திக்காக வந்தாங்க, ஆனா நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த உலகம் அப்படித்தான். அதையும் தாண்டி தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த நல்ல விஷயங்களை இங்க நிலைநிறுத்தணும். அது நமது கடமை, பொறுப்புள்ள கடமை அது.
சரி, இவ்வளோ நேரம் நீங்க வந்து இந்த மண்ணுலகத்தோட சிறப்பை பத்தி சொன்னீங்க. இந்த மண்ணுலகத்துல நீங்க சொன்னது இல்லாம இன்னும் வேறுபட்ட சிறப்புகள் ஏதாவது உண்டா?
உம் கண்டிப்பா இருக்கு. மண்ணுலகமே சிறப்பு தானே, கண்டிப்பா இருக்கு. ஆஹ் இந்த படைப்பு பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்த இறைவன் அந்த மண்ணுலகத்தை, இப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வைங்க, நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு பூஜை அறை வேணும், ஒரு அமைதியான சுத்தமான இடம் வேணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா?
ஆம்,
அதுபோல இந்த உலகத்தை, இந்த இந்த பிரபஞ்சத்தையே படை படைத்த இறைவன் தனக்கென்று ஒரு பூஜை நடக்க இந்த மண்ணுலகத்தை தான் படைச்சான். தனக்கு ஒரு பூஜை நடக்கணும்னே இந்த மண்ணுலகை படைச்சான். இந்த மண்ணுலகம் என்பது இறைவனுடைய பூஜை அறை.
இறைவனோட பூஜை அறை.
ஞானிகள் இப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா இங்கதான் நிஜமான பக்தி செய்ய முடியும், நிஜமான பக்தியை செய்ய முடியும். இப்போ நம்மெல்லாம் வந்து இந்த உடல் தரித்து வந்திருக்கோமே, எதுக்காக சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்காக இந்த உடல் தரித்து வரோம்?
உடல் தெரித்து வர்றது, இங்க வந்து நம்ம வாழ்ந்து
ஆஹ் நல்லா சாப்பிட்டு தூங்கி
எல்லாத்துக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும், அதை நோக்கி எல்லாருமே ஓ ஓடணும்.
அதை நோக்கி ஓடி, அப்படித்தானே? இல்லை, இறைவன் எந்த நோக்கத்தோட இதை படைச்சான் அப்படின்னா, இந்த ஏன்னா இந்த காயம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, இது கிடைக்காது, இது வரம். நம்ம எத்தனையோ காலம் தவம் இருந்து அந்த இறைவனிடம் பெற்று வந்த காயம் இது, தெரிஞ்சுக்கணும். காயத்தினுடைய ஞானத்தை அறியாமல் நம்ம வாழ்வது வீண். இந்த உடம்பு அவ்வளவு சிறப்பு. அதனாலதான் பெரியவர்கள் உடம்பை சிவாலயம் என்று சொன்னாங்க. சிவனுக்கு ஒரு ஆலயம் இது. சிவன் எந்த ஆலயத்தில் வாழ விரும்புறாரு அப்படின்னா எந்த ஆலயம்? இந்த ஆலயம் தான்.
நமது உடல்.
அவனுக்கு பிடித்த இடம் அதுதான். இறைவனுக்கு பிடை பிடித்த ஆலயம் இதுதான். அப்போ அந்த இறைவன் நமக்கெல்லாம் இந்த உடம்பை கொடுத்து அனுப்புனதுக்கு எதுக்காக அப்படின்னா, நீ உண்மையான பக்தி செய், உண்மையான பூஜை செய் அப்படின்னு தான். இப்போ ஒரு கேள்வி பிறக்கம் தானே, உண்மையான பக்தி என்ன
அதுதான் அடுத்த கேள்வி, அதான் வச்சிருக்கேன்.
சொல்லு,
உண்மையான பக்திங்கிறது என்ன?
பக்திங்கிறது என்ன? இப்ப பாருங்க, நம்ம இந்த உடலை வச்சிருக்கோம். இந்த உடலை வச்சு என்ன செய்யணும்? சாப்பிட்றது, தூங்குறது, சும்மா இந்த சுகபோகங்களை அனுபவிக்கிறது அல்ல. இந்த உடலை வச்சு என்ன பண்ணணும்னா தொண்டு செய்யணும். யாருக்கு தொண்டு செய்யணும்? சிவ பூஜையில் நாம் சிவனுக்கு பூஜை செய்யணும். இந்த கைகள் எதற்காகனா சிவனுக்கு பூஜை செய்ய, சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்ய. இந்த கைகள் கொடுத்ததே அதுக்கு தான். ஒருத்தரை அறைவதற்கு அல்ல, ஒருத்தருக்கு கெடுதல் செய்ய அல்ல, யாசிக்க அல்ல, தொண்டு செய்யணுங்கிறதுக்காக. இந்த கண்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? சிவன் அடியார்களை தரிசிக்க. அவ்வளவுதான். சிவன் அடியார்களை தரிசிக்கிறதுக்காகவே இந்த கண்களை கொடுத்தான். அவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தை, இதுல இருக்கிற அழகை நாம நல்லா அனுபவிக்கிறதுக்காக கொடுத்தான். இந்த பிரபஞ்சத்துல எத்தனை அவனுடைய அந்த அந்த நுணுக்கமான படைப்புகள் உண்டு. அதை அறிவதற்குத்தான் நமக்கு அறிவை கொடுத்தான். சிவநாமத்தை சொல்வதற்காகத்தான் எதை கொடுத்தான்?
நாக்கு, வாய்.
நாக்கு வாயெல்லாம் கொடுத்தான். நம்ம நாமத்தை சொல்றோமா? நம்ம எல்லோரையும் புறம் பேசி அது பேசி இது பேசி காலத்து கழிக்கிறோம். அது அல்ல. இது எதுக்காக அப்படின்னா சிவநாமத்தை சொல்ல.
இதை சிவஞானிகள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த காது எதற்காக? அடுத்த வீட்டு சங்கதியை கேட்கவா?
நான் அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
அது அதுக்காக அல்ல. இது எதுக்காகன்னா சிவ சரித்திரங்களை கேட்க, சிவஞானிகள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கோ அவங்க சரித்திரத்தை கேட்டு கேட்டு நம்ம அனுபவிச்சு நம்மளும் அந்த பக்தியை செய்வதற்காக. இந்த மண்ணுலகத்துல நமக்கெல்லாம் இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டதே சிவபக்தி செய்வதற்காக, அதாவது நிஜமான பக்தி செய்வதற்காக. அதை நம்ம செய்யணும். சிறப்பு தானே மண்ணுலகத்துல.
கண்டிப்பா ஐயா, சிறப்பு தான்
இது ஒரு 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 சொல்லில் அடங்காத ஒரு சிறப்பு. அது
ஐயா. நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க நிஜமான பக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தைய சொன்னீங்க. இப்போ அந்த நிஜமான பக்தி அப்படிங்கிறது என்ன ஐயா?
பக்திக்கு இன்னும் நிஜமானது என்ன, பக்தியில என்ன நிஜம்னு கேட்குறீங்க.
அதுதான் ஐயா.
கண்டிப்பாக இப்போ பக்திங்கிற ஆஹ் ஒரு காரணத்துல செய்யக்கூடியதெல்லாம் அது பக்தின்னு நம்ம ஏத்துக்க முடியாது. சிவன் விரும்புகிற பக்தி எது? இப்போ ஆடம்பரமா நம்ம நிறைய செய்கிறோம், அதையெல்லாம் நம்ம ஆஹ் சிவன் ஏற்றுக்கிற பக்தின்னு சொல்ல முடியாது. சிவஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையான ஒரு பக்தன் எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னா, அவனுடைய வாழ்க்கையில யாரொருவருடைய மனம் புண்படாதபடி நடந்துக்கணும். அவன் பேசும்போது எந்த ஒருவருடைய மனம் நோகாதபடி பேசணும். பணிவோட நடந்து பணிவோட பேசி யாருக்கும் நம்ம இடையூறு கொடுக்காம, துண்ட துன்பம் கொடுக்காம, எந்த ஜீவராசிக்கும் நம்மளால இயன்ற அளவு, இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாம ஏதோ நடக்கலாம், அது வேற விஷயம். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற எந்த உயிரானாலும், ஏன்னா ஒவ்வொரு உயிரும் இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய தகுதி இருக்கு, உரிமை இருக்கு. எதையுமே நம்ம அழிக்க முடியாது, எதை எதுக்குமே எதையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக யாரொருவருக்கும் தீங்கு கொடுக்காமல் நம்ம பேசினா பேசணும், நடக்கணும். அப்படி செயல் புரிஞ்சா அது நிஜமான பக்தி. இப்ப அவனுடைய பூஜை அறையில இந்த பக்தி தான் செய்யணும். நம்ம யாருக்கும் துன்பம் கொடுக்காம நடக்கணும், அதுதான் நிஜமான பக்தி.
ஐயா. அப்படின்னா இப்போ நம்ம பூஜை அறையில நம்ம செய்யறது பூஜை ஆகாதா?
பூஜை அறையில செய்வது பூஜையாக தான் கேட்குறீங்க.
அதுதான் ஐயா.
டெய்லி நம்ம பூஜை அறையில பண்றோமே, அது பூஜை தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ஆமா,
ஆனா சரி, இப்படி வரலாமே, நீங்க டெய்லி பூஜை பண்றீங்களா?
பண்றேன்.
சரி, என்னென்ன பண்றீங்க சொல்லுங்க.
நீரால அபிஷேகம் பண்றோம்.
நீர் இறைக்கிற, இறைவனுக்கு நீர் இறைக்கிறீங்க.
ஆமா, நீர். அப்புறம் பூக்கள், பூக்கள்ல
ஆ பூக்கள் எல்லாம் போடுவீங்க. இருங்க, நீர் இறைக்கிறீங்க முதல்ல.
ஆமா,
வெறும் நீர் இறைச்சா போதுங்களா? இறைவன் என்ன சொல்றாருன்னா, நீர் இறைக்கிறது எதன் அடையாளம்னா, மற்ற ஜீவராசிகளுக்கு உங்களது கருணை என்ற நீரை இறைக்கணும். உங்கள் கருணையை அங்க இறைச்சிக்கிட்டு இங்க இறைக்கணும், அல்லது இங்க இறைக்கிறது அங்க இறைக்கிறேங்கிறத காட்டணும். அங்க இறைக்கல, உயிர்களுக்கு கருணையை நம்ம கொடுக்கல, இங்க நீர் இறைச்சா அது பூஜையாகாது. இதுவும் செய்யணும், அதே சமயம் உயிர்களுக்கு
இரக்கத்தையும் நம்ம
ஆஹ் இரக்கம் கருணையையும் நம்ம கொடுக்கணும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பூக்களால மலர்களை,
ஆஹ் மலர்கள் எல்லாம் அழகழகா சூடுவீங்க. அது போதுமா? மலர்களை அப்படியே மனம் மிக்க மலர்களை போடுவீங்க இல்லையா, அழகா மனம் மனத்தோட இருக்கும்.
ஆமா,
அது எதனுடைய அடையாளம்னா, அதையும் போட்டுட்டு என்னுடைய மனம், என்னுடைய பாவனை, என்னுடைய உள்ளம் பரிசுத்தமா இருக்கணும். தீய எண்ணங்களை நம்ம நிரப்பி வச்சுட்டு இங்க அழகழகான மலரை போட்டா என்ன என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இறைவனுக்கு தெரியாதா? இந்த உடம்பு தான் அவனுடைய ஆலயம்னு நம்ம அவனுக்கு தெரியாம என்ன செய்ய முடியும்? அவன் அதை ஏத்துக்க மாட்டான். மற்ற அந்த மனம், பாவம் இதெல்லாம் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்து அந்த மலரை போட்டு அவன் எடுத்துப்பான். சரி, அடுத்து என்ன பண்ணுவீங்க?
தூப தீப ஆரத்திய நம்ம
ஆஹ் தூபாரத்தி தீபாரத்தி எடுப்பீங்க. இது ரொம்ப முக்கியம். தூபம் தீபம் ஆரத்தி எடுக்கிறது. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் அறிவுபூர்வமாக நடந்துக்கணும். இறைவன் யார் ஒருவரையும் எந்த ஒரு மனிதனையும் வெறும் கையில அனுப்பல. ஒரு சிறந்த பகுத்தறிவை கொடுத்து அனுப்பியிருக்கார் இந்த உலகத்துக்கு. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிற அறிவு அவனுக்கு இருக்கு. அந்த அறிவுபூர்வமாக சிந்திச்சு மூடத்தனத்தை செய்யாம இருக்கணும். நிறைய மூடத்தனங்கள் செய்வாங்க, மூட நம்பிக்கைகள் எல்லாம். அதை செய்யக்கூடாது பக்தன்.
அப்புறம் ஆச்சாரம், அதாவது அறம். மனிதன் இப்படித்தான் வாழணும், சிவபக்தன் இப்படித்தான் வாழணும்னு சொல்லி ஒரு நெறிமுறை இங்க இருக்கு. கண்டபடி வாழ்வதற்கு நம்ம விலங்கினம் அல்ல, மாண்புமிக்க மனிதர்கள் நம்ம எல்லாம். அந்த அறத்தோட நம்ம வாழணும். நீ அறிவு அறிவுபூர்வமாக சிந்தனை செஞ்சு அறத்தோட வாழ்வ வாழ்பவராக இருந்துச்ச இருந்தோம்னா நம்ம தூபாரத்தி தீபாரத்தி எடுத்தா அதுக்கு மதிப்பு உண்டு, இறைவன் ஏற்றுக்கொள்வார்.
தீபாரதி
இல்லைன்னா ஏத்துக்க மாட்டார்.
ஏத்துக்க மாட்டாங்க.
சரி, அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அடுத்து மணியோசை ஐயா, மணியோசையா
மணி யோசை. மணி யோசை எதுக்காக எழுப்புறோம் அதாவது தெரியுமா உங்களுக்கு? எழுப்பும் போது என்ன வருது?
சத்தம் சத்தம்.
சப்தம் அல்ல, அது நாதம். அந்த மணியிலிருந்து ஒரு நாதம் எழும்பும், ஒரு ஸ்வரம் வரும். அந்த ஸ்வரத்துக்குள்ளே இறைவனினுடைய அந்த அருள் இருப்பதாக சொல்லுவாங்க. இறைவனே அந்த ஸ்வர ஸ்வரமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஓம்கார நாதம் அங்கே கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை கூட. ஆனா சிவஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வாழ்ற இந்த உலகத்துல வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா மற்றவங்களை திட்டுறது, வாயை திறந்தா மற்றவர்களை குறை பேசுறோம். நம்மிடம் இருந்து வரக்கூடியது எதுவுமே அந்த ஸ்வரமாக இல்லை, இதமாக இல்லை, கனிவாக இல்லை, கேட்கிற மாதிரி இல்லை, காதுல வாங்க முடியாது. இப்படியா நம்ம பேசிட்டு நம்ம மணியோசை அவனுக்கு காட்டிக்கிட்டு இருந்தா அது பிரயோஜனம் இல்லை. மணியோசை காட்டணும், அதற்கு தகுந்த போல நல்ல பேச்சுக்கள், இதமான பேச்சுக்கள், கனிவான பேச்சுக்களை நம்ம பேசணும்.
சரி,
சரி, அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் நைவேத்தியம்
நைவேத்தியம். அதாவது ஏதோ ஒரு இறைவனுக்கு படைக்கிறீங்க,
படைக்க
இறைவனுக்கு படைக்கிறீங்க. படைச்சதை இறைவன் சாப்பிட்டானா அதை எடுத்து நீங்களே தின்னுருவீங்க, அப்படித்தானே? இறைவனதை சாப்பிட மாட்டாரு.
சாப்
ஆனா உண்மை என்னன்னா, இறைவனுக்கு நெய்வேத்தியம் கொடுக்கணும்னு நீங்க இஷ்டப்பட்டீங்கன்னா சிவபக்தர்களுக்கு கொடுங்க. சிவபக்தர்கள் உண்டார்கள் என்றால் அது இறைவன் உண்டதாக சமம். அதாவது பக்தர்களுக்கு கொடுங்க. இல்லை வயிற்று பசியால கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுங்க.
ஏதோ காரணமாக அவங்களுக்கு அவங்க பசியை தீர்க்க முடியல. நீங்க கொண்டு போய் எங்கேயோ வைக்கிறத உண்ணாத இறைவனுக்கு கொடுத்து விட்டு உண்ணுகின்ற மனிதனுக்கு இல்லைன்னு சொல்றது எப்படி தர்மமாகும்? அப்போ உண்ணுகின்ற மனிதனுக்கு கொடுங்க, அதை இறைவன் ஏத்துப்பார். இந்த பூஜையும் அறிவுபூர்வமாக இருக்கணும். இப்படி செஞ்சா அதுக்கு பேர் என்ன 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 பூஜை?
நிஜ பக்தி
நிஜபக்தி. நிஜபக்தி, நிஜ பூஜை.
பூஜை.
நம்ம பசவத்தந்தை ஒரு வச்சனத்துல சொல்லுவார் அழகா, அன்பில்லாத பூஜை, அன்பில்லாத பூஜை, அறிவில்லாத செயல்பாடு, அந்த பூஜையும் அந்த செயல்பாடையும் வீணையா. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு படத்துல வர்ற கரும்பு படத்தை கொண்டு வந்து அதை நம்ம புழிஞ்சு ரசம் எடுக்கிறேன்னு முயற்சி பண்ணா வருமா?
வராதுங்க.
கரும்பு படத்துல ரசம் வருமா?
இல்ல.
நிஜமான கரும்பு இருக்கணும், அப்போ இனிய ரசம் வரும்.
ஆமா,
அன்பில்லாத பூஜை, பண்பில்லாத செயல்பாடு எல்லாம் இது போல அந்த படம் கரும்பு படத்தை புழிஞ்சு எடுக்கிற மாதிரி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற. அப்போ அப்ப பசவத்தந்தை காட்டிய இந்த பாதையில நிஜமான ஒன்று, நிஜமான பக்தி செய்யறது எப்படி? அந்த நிஜமான பக்தி இந்த மண்ணுலகில் தான் நம்ம செய்ய முடியும். ஏன்னா அதற்கேற்ற எல்லா வாய்ப்பு வசதிகளும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு நான் நைவேத்தியம் பண்ணணும்னு நினைக்கணும்னா நீங்க போங்க, கஷ்டத்திலையும் சிலரை வச்சிருக்காரு இறைவன். ஏன்னா உங்களுடைய பக்திக்காகவே நீங்க அதை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்க பசியை ஆற்றி, இல்ல சிவபக்தர்கள் இருப்பாங்க, அவங்கள நம்ம நாடி போய் அல்லது அவங்கள வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு கொடுத்து நம்ம சந்தோஷப்பட்டா அது என்னது? இறைவனுக்கு நைவேத்தியம்.
நைவேத்தியம்.
அப்படி செய்வீங்களா இனிமே?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
செய்யுங்க.
அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா அப்ப இந்த மண்ணுலக பிறப்பின் நோக்கமே சிவபக்தி செய்வதுதானா?
கண்டிப்பாக அதுதான் உண்மையும் கூட. இந்த மண்ணுலகில பிறந்து சிவஞானிகள் சொன்னதுன்னா, இப்ப எல்லாம் சொன்ன இல்லையா, இப்படியெல்லாம் இங்கே வாழணும், சிவபக்தி செய்யணும், எப்படி பூஜை செய்யணும்னு, அது போல வாழ்ந்து அதுல சில கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், அதையெல்லாம் கடந்து அந்த சிவன் ஏற்றுக்கிற அளவிற்கு நல்ல பண்புகளை வளர்த்து இங்கே ஆனந்தமாக வாழ வந்தவர்கள் நம்ம எல்லாம்.
ஆமா.
இங்கேதான் அந்த நிஜமான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். அப்படி ஆனந்தத்தை அனுபவிக்கிறது தான் முக்தியும் கூட. வேற எந்த இடத்துலையும் முக்தி இல்லை. முக்தின்னு நம்ம எங்கேயும் போகக்கூடாது. இதுதான், இப்படியாக வாழ்வதுதான் முக்தி.
ஐயா, மண்ணுலகத்தோட சிறப்பை பற்றியும் அதில் இங்கே நடக்கிற சிவபக்தி பற்றியும் நீங்கள் ரொம்ப தெளிவாக எங்களோட கேள்வி எல்லாத்துக்குமே பதில் சொன்னீங்க. உங்களுக்கு எங்கள் Basava Thathva Sanmaargam YouTube channel சார்பாக நன்றியா, நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.